ஓம் சக்தி. அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சீ. ஜெ. சுபரஞ்ஜனி. எனக்கு இந்த வாய்ப்பினை வழங்கிய வாகை மழலையர் மன்றத்திற்கு எனது நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் செங்கல்பட்டு மாவட்டம் மேல்மருவத்தூரில் உள்ள ஜிபி பப்ளிக் பள்ளியில் 4ஆம் வகுப்பு படிக்கிறேன். திருக்குறள். திருக்குறளை எழுதியவர் திருவள்ளுவர். அதிகாரம் 97 மானம். இன்றியமையாச் சிறப்பின ஆயினும் குன்ற வருப விடல். சீரினும் சீரல்ல செய்யாதே சீரொடு பேராண்மை வேண்டுபவர். பெருக்கத்து வேண்டும் பணிதல் சிறிய சுருக்கத்து வேண்டும் உயர்வு. தலையின் இழிந்த மயிரனையர் மாந்தர் நிலையின் இழிந்த கடை. குன்றின் அனையாரும் குன்றுவர் குன்றுவ குன்று அனைய செயின். புகழின்றார் புத்தேள் நாடு உய்யாதால் என்மற்று இகழ்வார்பின் சென்று நிலை. ஒட்டார்பின் சென்றொருவன் வாழ்தலின் அந்நிலையே கெட்டான் எனப்படுதல் நன்று. மருந்தோமற்று ஊன் ஓம்பும் வாழ்க்கை பெருந்தகைமை பீடழிய வந்த இடத்து. மயிர் நீப்பின் வாழாக் கவரிமா அன்னார் உயிர் நீப்பர் மானம் வரின். இனியவரின் வாழாத மானம் உடையார் ஒளித்தொழுது ஏத்தும் உலகு. ஓம் சக்தி. நன்றி.